வணக்கம், கவுஸ் பேசுகிறேன் எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லக்ஸூரியஸ் ஃப்ளாட்டுங்க. கேட்டட் கம்யூனிட்டியில் வருது. கொரட்டூர் அலையன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்ப்ரிங்கை பற்றி தான் சொல்கிறேன். ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் நான் வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஒரு லென்த்தி வீடியோ தான், ஒரு அஞ்சரை நிமிஷம் வரும். இருந்தாலும் ப்ராப்பர்ட்டி நல்ல ப்ராப்பர்ட்டி இது. த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட்டு, நல்ல ஒரு நல்ல ஒரு ஃப்ளாட் இது. இந்த ஃப்ளாட்டை பற்றின டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டே கனெக்டடாக இருங்க. ஏன்னா வெரைட்டி ஆஃப் ப்ராப்பர்ட்டிஸ் நாங்கள் போட்டுட்ருக்கோம். சின்னதோ பெருசோ எந்த ப்ராப்பர்ட்டி வந்தாலும் உடனே அதை போய் பார்த்து அனலைஸ் பண்ணி அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உடனே உங்களுக்கு நாங்கள் அதை வீடியோ எடுத்து அதை ஒரு யூடியூப்பில் நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறோம். கண்டினியூஸாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவு நல்லா நல்ல ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய வீடியோஸ்க்கு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் இருக்குது. தொடர்ந்து நம்மளை சப்போர்ட் பண்ணுங்கள் இதே மாதிரி. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு த்ரீ பெட்ரூம் ஃப்ளாட்டு. இது ஹார்ட்லி ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் செவன்டீனில் தான் இவருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வுட் ஒர்க் பண்ணியிருப்பாருங்க. Three bedroom with two attach toilet, ஒரு சிங்கிள் ஒரு காமன் டாய்லெட் வரும். நல்ல ஸ்பேஷியஸுங்க, ஹைலி வென்டிலேட்டடுங்க. அலையன்ஸ் ஆர்ச்சிட் ஸ்ப்ரிங்கை பற்றி சொல்லணுன்னா அது ஒரு எயிட்டீன் ஏக்கர்ஸ் கேட்டட் கம்யூனிட்டிங்க. அது மொத்தமாக ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃப்ளாட்ஸ் இருக்குங்க. எட்டு டவர் வரும். ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து பதினாறு ஃப்ளோரு பதினேழு மாடி வருங்க. எல்லாம் ஹை ரைஸ் பில்டிங்கு. அது போக நீங்கள் ஓப்பன் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ எயிட்டீன் ஏக்கர்ஸ் சொன்னால அதில் ஒரு ஒம்பது ஏக்கர் ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்ட ஓப்பன் ஏரியா கொடுத்துருப்பாங்க. சுற்றி பில்டிங்க்கு இடையில அதில் வந்து ஒரு எழுபது அடி எண்பது அடி செட் பேக் வரும் ஒரு ஒரு பிளாக்குக்கும் ஆல் ரவுண்டு. அதே மாதிரி காமன் அம்யூனிட்டிஸும் நிறையா கொடுத்துருக்காங்க. காமனாக badminton court, children's play area அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக க்ளப் house பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரும். அந்த அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குங்க. டேபிள் டென்னிஸ் கோர்ட்டு, டிடி இருக்குது. அதே மாதிரி ஸ்னூக்கர்ஸ் இருக்குது, ஸ்குவாஷ் ரூம் இருக்குது, ஸ்குவாஷ் ப்ளே பண்ணுறாங்க அந்த ரூமு. அது போக உங்களுக்கு அடுத்தது இந்த கேரம்ஸு, ஸ்விம்மிங் பூலு, பெரிய ஸ்விம்மிங் பூலு, ஹைலி வென்டிலேட்டடுங்க. இந்த ஃப்ளாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு கார்னர் ஃப்ளாட் இது. ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னரில் வருங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் டோர் இது. இந்த ஃப்ளாட்டு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தோரு ஸ்கொயர் ஃபீட் இது. Thousand five seventy one square feet. நல்ல ப்ராப்பர்ட்டி இது. உங்களுக்கு வந்து அம்யூனிட்டிஸ் பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம்ல, இங்கே எல்லாமே இருக்குன்ட்டு சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா எல்லாமே இருக்குது. அதே மாதிரி உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது, பென்ஸ் கேஃப்னு சொல்லி புதுசாக இப்போ ஆட் ஆன் பண்ணியிருக்காங்க. அது போக மோர் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. கெனால் ரோடே எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஃப்ளாட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் வெஸ்ட்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நீங்கள் ரீச் ஆகிடுவீங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு சிக்னல் அண்ணா நகர்லேருந்து வெஸ்ட்டு டுவர்ட்ஸ் ரெட்டேரி போகும்போது நூறு அடி ரோட்டில் அக்ரஹாரம் ரோடு சிக்னல் வரும், கொரட்டூர் அக்ரஹாரம் சிக்னல் வரும். அதுக்கு அடுத்த லெஃப்ட் எடுத்திங்கன்னா அது ஒரு மேஜர் ரோடு, பெரிய ரோடு, கெனால் ரோடு எல்லாருக்கும் தெரியும். ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபீட்டுக்கு மேலே விட்த்து இருக்கும் அந்த ரோட்டில். இப்போ பஸ் ஃபெசிலிட்டிஸும் அலையன்ஸில் கொடுத்துருக்காங்க. அலையன்ஸ் என்ட்ரன்ஸில் இருந்து நேராக திருமங்கலம் மெட்ரோ வரைக்கும் ஒரு மினி பஸ் சர்வீஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. அது போக உங்களுக்கு ஃப்யூச்சரில் இப்போ இந்த கெனால் ரோடை வந்து நேராக பைபாஸில் கொண்டு போய் கனெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரோக்ராம் இருக்குது. கூடிய சீக்கிரம் அந்த அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணிவிட்டு அவங்களுக்கு எல்லா பக்கமும் கனெக்டிவிட்டி இருக்கும். இந்த ஃப்ளாட்டுங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது ஹை ரைஸ் பில்டிங் சொன்னேன். ஸோ ஒரு சிக்ஸ்டீன் ஃப்ளோர்ஸ் செவன்டீன் ஃப்ளோர்ஸ் வரும். அதில் பேஸ்மெண்ட்டில் பார்க்கிங் வந்து ரெண்டு லெவல்ஸ் கொடுத்துருக்காங்க, மைனஸ் ஒன் மைனஸ் டூ இருக்குது. அது போக ஸ்டில்ட்லேயும் கார் பார்க்கிங் கொடுப்பாங்க. அதுக்கும் போக பார்த்தீங்கன்னா ஓப்பன் கார் பார்க்ஸும் நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த பிளாக்ஸ் இடையில எழுபது அடி எண்பது அடி செட்பேக் வருது சொன்ன பாருங்க, அதுலேயும் ஓப்பன் கார் பார்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சஃபிஷியண்ட்டான உங்களுக்கு எல்லாமே பார்க்கிங் ஏரியாஸு, நிறைய வென்டிலேஷனுக்கான ஏரியாஸ், க்ரீனரி ஏரியாஸ் நிறைய மெயின்டைன் பண்ணுறாங்க. உள்ளேயே சப்ஸ்டேஷன்லாம் இருக்குது. உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி இது. இது ஒரு நல்ல ஹை எண்டு கம்யூனிட்டிஸ் எல்லாமே வந்து எலைட் பீப்புள் இருக்காங்க. நல்ல ரெண்டல் இன்கமும் கிடைக்கும். நீங்கள் வாங்கி வாடகைக்கு விட்டாலும் நல்ல என்ட்ரன் நல்ல ரெண்டல் இன்கம் கிடைக்கும். அது போக செக்யூர்டு அட்மாஸ்பியருங்க. உங்களுக்கு ஸ்கூலில் எல்லா ஸ்கூல் வேன்ஸும் இங்கே உள்ளே வந்து பசங்களை ட்ராப் பண்ணிட்டு போகுது. அதுவும் நாங்கள் பார்த்தோம் நாங்கள் போயிருக்கும்போது. ஸோ சின்மயா வித்யாலயிலேருந்து அண்ணா நகர் ஈஸ்ட்லேருந்து எல்லா பக்கமும் இந்த சென்னை பப்ளிக் ஸ்கூலு எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் உள்ளே இருக்கிறாங்க. நீங்கள் வாங்கினீங்கனாலும் உங்கள் பசங்களுக்கும் ஒரு நல்ல சூழ்நிலை கிடைக்கும். எல்லாமே அப்பர் மிடில் கிளாஸ் பீப்புள் தான், நல்ல பொசிஷனில் இருக்கவங்க தான் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர் இருக்குது. இப்போ இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் வந்து இப்போ வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆன நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி கிடைக்கும் கண்டிப்பாக. இந்த ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா one crore thirty lakhs quote பண்ணுறாரு. நெகோஷியபிள் தான். ஃப்ளாட்டை வேணும்னு விருப்பப்படுறவங்க நமக்கு கால் பண்ணுங்கள். நல்ல முறையில் முடித்து கொடுக்குறோம். எங்களுடைய ஃபீஸ் வந்து ஒரு பர்சன்ட்டு தான். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும் டீலு. தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.